அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் 10ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய PDF link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். தேசிய அளவிலான உயர் கல்வி நிறுவனங்கள் தரவரிசை பட்டியலில் சென்னை IIT முதலிடம் பிடித்துள்ளது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2019-2020 நிதியாண்டில் 7.5% அளவுக்கு உயரும் என்று உலக வங்கி கணித்துள்ளது. இந்தியா இலங்கை நாடுகளுக்கிடையே இராணுவம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இரு தரப்பு ஒத்துழைப்பை அதிகரிக்கச் செய்யும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. சென்னை சேலம் இடையிலான பசுமை வழிச்சாலை திட்டம் தொடர்பாக தமிழக அரசு பிறப்பித்த அறிவிப்பாணையை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. மான்ட்ரே ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஸ்பெயின் வீராங்கனை கார்பைன் முகருசா பட்டம் வென்றுள்ளார். நேட்டோ நாடுகளின் கூட்டமைப்பின் 70வது ஆண்டு விழா ஏப்ரல் 4ஆம் தேதி அமெரிக்காவில் வாஷிங்டன் நகரில் நடைபெற்றது. வீட்டு வசதிக்கு நிதி உதவி வழங்கி வரும் இந்தியா புல்ஸ் ஹவுசிங் பினான்ஸ் நிறுவனமானது லட்சுமி விலாஸ் வங்கியுடன் இணைய உள்ளது. இந்த இணைப்புக்கு பின் லட்சுமி விலாஸ் வங்கியின் பெயர் இந்தியா புல்ஸ் லட்சுமி விலாஸ் என பெயர் மாற்றம் செய்யப்பட உள்ளது. தகவல் தொழில்நுட்ப தொழில்துறை அமைப்பான நாஸ்காம் 2019-2020 ஆண்டிற்கு தலைவராக கேசவ் முருகேஷ் என்பவரை நியமித்துள்ளது. சர்வதேச விளையாட்டு மேம்பாட்டு மற்றும் அமைதி தினம் ஏப்ரல் 6ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஏலாய் மான்யூ திருவிழா நாகாலாந்து மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவில் கேன்யாக் இனத்தைச் சேர்ந்த 5000 பெண்கள் பாரம்பரிய உடைகளில் நடனமாடி கின்னஸ் சாதனை படைத்துள்ளனர். சீனாவின் 70வது கடற்படை தினத்தை முன்னிட்டு INS சக்தி மற்றும் INS Kolkata என்ற 2 இந்திய கப்பல்கள் பங்கேற்க உள்ளது. இந்தியா ஆண்கள் ஹாக்கி தலைமை பயிற்சியாளராக கிரஹாம் ரைட் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். மா அரங்கநாதன் இலக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஸோ மா அரங்கநாதன் இலக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? Both A and B. So Veli Rangarajan அப்படிங்கிறவங்களுக்கும் யூமா வாசுகி அப்படிங்கிற 2 எழுத்தாளர்களுக்கு இந்த மா அரங்கநாதன் இலக்கிய விருது வந்து சென்னையில் ஏப்ரல் 16ஆம் தேதி வழங்கப்பட இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் முன்றில் இலக்கிய அமைப்பு சார்பில் எழுத்தாளர் மா அரங்கநாதன் நினைவா ஆண்டுதோறும் இந்த 16ஆம் தேதி வந்து மா அரங்கநாதன் இலக்கிய விருது வந்து வழங்கப்பட்டு வருகிறது ஏப்ரல் 16ஆம் தேதி.
அயல் நாடுகளில் பணிபுரிந்து தாய்நாட்டிற்கு பணம் அனுப்புவதில் எந்த நாடு முதலிடம் பிடித்துள்ளது? ஸோ அயல் நாடுகளில் பணிபுரிந்து தாய்நாட்டிற்கு பணம் அனுப்புவதில் எந்த நாடு முதலிடம் பிடித்துள்ளது? இந்தியா. ஸோ இந்தியா நாடு தான் அயல் நாடுகளில் பணிபுரிந்து தாய்நாட்டிற்கு பணம் அனுப்புவதில் முதலிடம் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கி வந்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கடந்த 2018ஆம் ஆண்டு வந்து 79,000 கோடி, ஓகேங்களா, சாரி 7,900 கோடி டாலரை வந்து அனுப்பி, அதாவது வெளிநாட்டில் நம்ம இந்திய மக்கள் வந்து நம்ம தாய்நாட்டிற்கு அனுப்பின தொகை எவ்வளோ அப்படின்னா 7,900 கோடி, அதாவது 7,900 கோடி டாலர் அனுப்பியிருக்கிறாங்க. முதலிடத்துல இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து சீனா, ஓகேங்களா. கீழ்கண்ட விளையாட்டு வீரர்களில் யாருக்கு தேசிய ஊக்கமருந்து ஆணையம் 4 ஆண்டுகள் தடை விதித்து உள்ளது? ஸோ கீழ்கண்ட விளையாட்டு வீரர்களில் யாருக்கு தேசிய ஊக்கமருந்து ஆணையம் 4 ஆண்டுகள் தடை விதித்து உள்ளது? மன்பிரீத் கவுர். ஸோ மன்பிரீத் கவுர் அப்படிங்கிற குண்டு எறிதல் வீராங்கனை அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஊக்கமருந்து தடை சோதனை தேசிய ஊக்கமருந்து ஆணையம் வந்து ஒரு தடை விதிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா 4 ஆண்டுகளுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கடந்த ஆசிய தடகள போட்டி 2017 நடந்த தடகள போட்டியில் குண்டு எறிதலில் இவங்க வந்து தடை செய்யப்பட்ட ஊக்க மருந்து வந்து பயன்படுத்திருக்கிறாங்க. அதை இவங்க வந்து மறைச்சிட்டாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக இந்த தேசிய ஊக்க மருந்து ஆணையம், அதாவது நாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த ஆணையம் வந்து 4 ஆண்டுகளுக்கு இந்த மன்பிரீத் கவுருக்கு வந்து தடை விதிச்சிட்டாங்க. உலகின் மிகவும் வயதான கால்பந்தாட்ட வீரர் என்ற பெருமையை பெற்ற ஐசாக் ஹாயிக் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஸோ உலகின் மிகவும் வயதான கால்பந்தாட்ட வீரர் என்ற பெருமையை பெற்ற ஐசாக் ஹாயிக் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இஸ்ரேல். ஸோ இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த கால்பந்தாட்ட வீரர் தான் ஐசாக் ஹாயிக் அப்படிங்கிறவங்க. இவங்களோட வயசு எவ்வளவு அப்படின்னா 73 வயது. இவர் தான் உலகின் மிகவும் வயதான கால்பந்தாட்ட வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்தியாவில் ISO தரச்சான்றுக்கு பரிந்துரை செய்யப்பட்ட முதல் ரயில்வே நிலையம் எது? ஸோ இந்தியாவில் ISO தரச்சான்றிற்கு பரிந்துரை செய்யப்பட்ட முதல் ரயில்வே நிலையம் எது? கவுஹாத்தி ரயில்வே நிலையம். ஸோ கவுஹாத்தி ரயில் நிலையம் தான் இந்தியாவில் முதல் முறையாக ISO தரச்சான்றிற்கு பரிந்துரை செய்யப்பட்ட ஒரு ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது NGT மூலமாக வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறாங்க. தேசிய பசுமை தீர்ப்பாயம் நேஷனல் கிரீன் ட்ரைபுனல் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ISO பற்றி சொல்லணும் அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் ஃபார் ஸ்டாண்டர்டைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1947 பிப்ரவரி 23 வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இதில் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் ஜெனீவா அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்டர்நேஷ்னல் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ICCயின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ இன்டர்நேஷ்னல் சேம்பர் ஆஃப் காமர்ஸின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விக்ரம் ஜித் சிங் சஹானே. ஸோ விக்ரம் ஜித் சிங் சஹானே தான் இந்த ICC international chamber of காமர்ஸோட பிரசிடெண்ட்டாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா 1919 இதை வந்து உருவாக்கிட்டாங்க. இதோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பிரான்ஸில் பாரிஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. AIMA life time contribution award யாருக்கு வழங்கப்பட்டது? So AIMA life time contribution award யாருக்கு வழங்கப்பட்டது? அசீம் பிரேம்ஜி. ஸோ அசீம் பிரேம்ஜி அப்படிங்கிறவங்களுக்கு இந்த AIMA சார்பில் லைஃப் டைம் கான்ட்ரிபியூஷன் அவார்டு வந்து வழங்கப்பட்டிருக்குது. இவங்க யார் அப்படின்னா விப்ரோவோட சேர்மன். நிறைய அவார்டு வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த AIMA all India management association இவங்க வந்து நிறைய அவார்டு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சில முக்கியமான அவார்டு மட்டும் பார்க்கலாம். லைஃப் டைம் கான்ட்ரிபியூஷன் அவார்டு வந்து விப்ரோவோட சேர்மன் அசீம் பிரேம்ஜிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து அவுட்ஸ்டாண்டிங் இன்ஸ்டிடியூஷன் பில்டர் அவார்டு வந்து யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்போலோவோட சேர்மன் பிரதாப் ஷி ரெட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து entrepreneur of the year award வந்து சஞ்சீவ் பஜாஜ். ஸோ பஜாஜ் நிறுவனத்தோட CEO Sanjeev பஜாஜுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சாரி, பஜாஜ் நிறுவனத்தோட ஃபவுண்டர் சஞ்சீவ் பஜாஜுக்கு கொடுத்துருக்காங்க. உலக ஹோமியோபதி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக ஹோமியோபதி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் 10. ஸோ ஏப்ரல் 10ஆம் தேதி இந்த வேர்ல்டு ஹோமியோபதி டே வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா இந்த ஹோமியோபதியோட ஃபவுண்டர், இந்த மருத்துவ சிகிச்சையோட ஃபவுண்டர் யார் அப்படின்னா doctor Christian Fritz Samuel Hahnemann அப்படிங்கிறவங்க. இவங்களோட பிறந்த தினம் தான் ஏப்ரல் 10. ஸோ இந்த தினத்தை வந்து வேர்ல்டு ஹோமியோபதி டேயாக வந்து கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்டு ஹோமியோபதிக் அவேர்னஸ் வீக் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. எப்போ அப்படின்னா ஏப்ரல் 10ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் உள்ள வாரத்தை வந்து வேர்ல்டு ஹோமியோபதிக் அவேர்னஸ் வீக்காக கொண்டாடுறாங்க. உலகில் முதல் முறையாக அல்ட்ரா லோ எமிஷன் ஜோன் அறிமுகம் செய்துள்ள இடம் எது? ஸோ உலகில் முதல் முறையாக அல்ட்ரா லோ எமிஷன் ஜோன் அறிமுகம் செய்துள்ள இடம் எது? லண்டன். ஸோ லண்டனில் தான் உலகத்திலேயே முதல் முறையாக அல்ட்ரா லோ எமிஷன் ஜோன் வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள் இருக்கு இல்லையா, இந்த வாகனங்கள் வந்து அதிகமாக புகை வெளியிடுது இல்லையா, ஸோ அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அல்ட்ரா லோ எமிஷன் ஜோன் வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இதில் வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்துருக்காங்க. அந்த ரூல்ஸ் படி உள்ள வாகனங்கள் மட்டும்தான் உள்ளே போக முடியும், மற்ற வாகனங்கள் உள்ளே போக முடியாது.
போல்ட் குருஷேத்ரா 2019 என்ற கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற்றது? ஸோ போல்ட் குருஷேத்ரா 2019 என்ற கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற்றது? சிங்கப்பூர். ஸோ இந்தியா மற்றும் சிங்கப்பூருக்கும் இடையே தான் இந்த போல்ட் குருஷேத்ரா அப்படிங்கிற கூட்டு இராணுவ பயிற்சி வந்து நடைபெற்றிருக்குது. எங்கே நடைபெற்றிருக்குது அப்படின்னா ஜான்சியில், நம்ம இந்தியாவில் ஜான்சியில் வந்து நடைபெற்றிருக்குது. 54வது ஷௌர்யா திவாஸ் கொண்டாடிய அமைப்பு எது? ஸோ 54வது சௌர்யா திவாஸ் கொண்டாடிய அமைப்பு எது? சிஆர்பிஎஃப். ஸோ சிஆர்பிஎஃப் தான் 54வது சௌர்யா திவாஸ் வந்து கொண்டாடப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு போர் நினைவு தினம் அப்படின்னு சொல்லலாம். 54வது வேலர் டே அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? 1965 ஏப்ரல் 9ஆம் தேதி வந்து ஒரு போர் நடந்திருக்குது. அதில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சு இந்த சிஆர்பிஎஃப் வந்து 54வது வேலர் டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிச்சு தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். போலோ என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? ஸோ போலோ என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? கூகுள். WHOவின் டெபுட்டி டைரக்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ WHOவின் டெபுட்டி டைரக்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சௌமியா சுவாமிநாதன். இன்றைய கேள்விகள். மறையூர் ஜாக்கரிக்கு எந்த மாநிலத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது? ஸோ மறையூர் ஜாக்கரிக்கு எந்த மாநிலத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 17வது மக்களவைத் தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடைபெற உள்ளது? ஸோ இது வந்து எத்தனை கட்டங்களாக நடைபெற உள்ளது? ஸோ 17வது மக்களவைத் தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடைபெற உள்ளது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.